மாளிகைப்பாறை கருப்பசாமி, மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகிற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து சத்தியம் கொடுத்தது உண்மையானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். சென்னை மாநகர்
சென்னை வாங்க, சென்னை.
தள்ளி
அங்கேயே எந்திரிச்சு நின்னுங்க, சாமி சொல்லுவாங்க.
இந்தா வெற்றி அடைந்து வா, ஆனந்தம். வாடா செல்லக்குட்டியா வா, நிறைந்த செல்வத்தோடு வாழ்ந்துக்கா, நல்லாரு. நான் கொடுத்த பணமெல்லாம் திரும்பி வருமா, இழந்ததெல்லாம் எனக்கு கிடைக்குமா என்று நினைத்து வந்தவர்கள் பல லட்சங்களை இழந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தவங்க. உட்காரு, நில்லுங்க அப்படின்னு. பல லட்சங்களை வாங்கினவன் வெளிநாட்டில் இருக்கான். யாருமா இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். குறுக்க வந்து நிற்க கூட இங்கே நில்லுங்க முதல்ல. கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்தீங்க? அக்கா அங்கே இருக்கட்டும், நீ கால் வந்துட்டு வரலாம். இங்கே தள்ளி வைப்பா, ஏய் இங்கே தள்ளி வை. 3 முறை கால் வந்துட்டு வாப்பா.
காலில் விழுந்து வணங்கிங்க சாமியை.
மனசு ஒருமைப்படலை, இன்னும் 2 தரம் கால் வந்துட்டு வா. மன்னவர் பொருள்களை கை கொண்டு நீட்டுவார், மக்களும் பணிந்து கொள்வார். அருமையாக பேச்சியம்மா வந்து உட்காந்துட்டாங்க. வரலாம்.
வாங்க, முன்னால் வாங்க, உட்காருங்க.
மனம் கோணாமல் மனதை தெளிவுபடுத்தி உட்காரு தம்பி. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. மா மன்னன் கருணனோ தன் கரம் நீட்டுவான், மக்களும் பணிந்து கொள்வார். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தொழிலை சொல்லி நட்பை சொல்லி உன் பணம் வந்து பரிசீலிக்கப்படுது. ஆனால் இப்போ அவனுடைய மனநிலைகளை போய் நான் பார்த்தேன். பணத்தை பெறவிடாமல் தடுப்பதும், உன்னை வெளிநாட்டுக்கு வரவிடாமல் தடுப்பதும், அவன் பக்கத்தில் மனசு வராமல் இருப்பது தடுப்பதுக்கும் என்ன வழி செய்யலாம்னு நினச்சி சில சூழ்ச்சிகளான வழிகளை செய்து உன் மனத்தை இப்போ கெடுத்து வச்சுருக்கான். அடுத்த தொழில் நடத்துவதற்கு தேவையான பணம் கிடைக்காத நிலைகளையும் இப்போ உருவாக்கி வச்சுருக்கான். அதே மாதிரி உன்னுடைய குடும்ப நிலைகளில் ஒரு பிரிவுக்குரிய ஒரு சூழ்நிலையை போட்டி பொறாமைகளால் உருவாக்கப்பட்டு கிரகங்களாலும் பாதிக்கப்பட்ட நிலை இப்போ இருக்குது. இந்த நிலைகளிலிருந்து மாறுவதற்கு 3 விதமான வழி. நான் நினைத்த தொழிலை நடத்துவதற்கு வழி கிடைக்குமா? ஒன்று.
இழந்த பணத்தை அவன்கிட்ட கருப்பசாமி எப்படியாவது எனக்கு வாங்கி தரணும். சட்டப்படி போனால் எனக்கு கிடைக்காது, ஆனால் தெய்வத்தின்படி வாங்கி தரணும் என்பது இரண்டாவது கேள்வி. மனைவி வீட்டில் பேச்சுவார்த்தையை நடத்தி வரணுமா, அவங்களே வருவாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு உன் உள்ளத்தில். காலில் வந்துட்டு வரலாம். உற்றாருக்கு ஒரு புள்ள கொடுக்க மாட்டான், எமனுக்கு 7 புள்ளையே கொடுப்பான்னு அந்த காலத்தில் கேட்டிருக்கான் தெரியுமா? உட்கார். உத்தமமான செலவுகளை செய்ய மனிதன் கூசுவான், ஆனால் தேவையில்லாதவனுக்கு கொண்டு போய் கட்டிட்டு கண்ணீர் விட்டு அழுவான். அதுதான் விதி காட்டுகின்ற நாடகம். அவன்கிட்ட இருந்து உன்கிட்ட பணத்தையும் வாங்கி தாரேன், மனைவி மக்களையும் சேர்த்து வைக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். 3 முறை என்னை வந்து பார்ப்பா, ஜெயிச்சு தாரேன். இந்தா 3:30க்கு என்னைய பார்த்துப்போம். கருப்பசாமிக்கு ஆமாம். அதே சென்னை மாநகர் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? வாப்பா. பிள்ளையின் வாழ்க்கைன்னா பொம்பளை பிள்ளை வாழ்க்கையா, ஆம்பளை பிள்ளை வாழ்க்கையா? ஆ, யார் வாழ்க்கையை கேட்க வந்திருக்கிய?
நாங்கள் தான் என் புள்ள வாழ்க்கை.
பொம்பளை பிள்ளையா? எங்கே இருக்கா? அப்புறம் தான் எங்கே இருக்கான்?
சென்னையில் தான் ஒன்றா தான் இருக்காங்க சார்.
பின்ன என்ன பிரச்சனை?
ஒன்றா இருக்காங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை.
காலில் வந்துட்டு வா. கண்ணுக்கு இந்த அழகு அப்படியா? அதை கேட்டோம். வரலாம். உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். பக்கத்தில் வா. உன் பிள்ளைகிட்ட பணம் சம்பந்தமான ஒரு மனக்குறைகள் ஏற்பட்டிருந்துச்சு. அதில் அவருடைய மனநிலைகள் இவளை பற்றிய கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் தோன்றி இரண்டு பேருக்கும் பிடிக்காத நிலைகள் ஏற்பட்டிருது. அவசியமில்லாமல் சொத்து சம்பந்தமான பேச்சுகளை பேசி 1.5 வருஷத்துக்கு முன்னாலே இந்த குழப்பங்கள் வந்திருக்கு. இப்போ 2 பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டுமா இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை இப்படி போனால் தொடருமா தொடராதா அப்படிங்கிற ஒரு வேதனை உன் உள்ளத்தில். கால் வந்துட்டுவா. அப்படியா? சரி, நல்லது, வரலாம். 38 நாளில் ஏதோ ஒரு தெய்வ சக்தி அவங்க இரண்டுவருடைய உணர்வுகளையும் போய் பதிவாக்கி ரெண்டுவரோட மனதையும் நிம்மதியாக இணைய வச்சு மன மகிழ்ச்சியோடு என் சன்னிதானத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். பக்கத்தில் வா. கடன்கள் இருக்குது, அதையும் தீர்த்துருவோம். இந்தா மகளே, நல்லா இரு. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? சென்னையில். என்னப்பா வழக்கு? என்ன வழக்கு? யாரெல்லாம் வந்தீங்க? வாங்க பக்கத்தில்.
நீதிமன்றம் என்னப்பா வழக்கு?
என் மகள் என் மகள் கல்யாணம் வரல வந்து
புரியல. இன்னொருத்தர் காணும். நீதிமன்றத்தில் அது என்ன வழக்கு போட்டிருக்கீங்க?
குழந்தைக்காக போட்டு குழந்தை வந்து ஒரு விக்ரம் இருந்துச்சு. அவங்களும் வந்து பொண்ணு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன விட்டாங்கன்னு தெரியல.
காலில் வந்துட்டு வாங்க. எந்திக்க முடியல, கஷ்டம், உடல் கஷ்டம். உட்காரலாம். இப்போ இந்த குழந்தைய வீடு வந்து சேர்க்கணுமா, என்னப்பா செய்யணும்?
வீட்டில் அது கல்யாணம் எப்போ நடக்கும்?
பொறுமையாக கழுவ. புரட்டாசி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே புதிய வாழ்க்கையை தொடங்குறதுக்கு ஏற்பாடு நடக்கும். அதற்கிடையில் நீதிமன்றத்திலேருந்து உங்களுக்கு சார்பான ஒரு தீர்ப்பும் கிடைக்கும். இதை வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? இந்தா நல்லாக்கி தரேன்.
தொழில் தொழில் இல்லை.
இந்தா தொழிலை பங்குனி 20லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கா, நஷ்டப்படாமல் இருக்க வைக்க கடனை தீர்த்து தரேன். வா மகளே. கருப்பசாமிக்கு அப்படியா? சரி. நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் அடிக்கடி தடைகள் வருது, எனக்கு தொடர்ந்து நடத்த முடியலன்னு சொல்லி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? சென்னை மாநகர். என்ன தொழில்பா? என்ன தொழிலையா?
மெட்டீரியல் சப்ளை பண்ணுறேன்.
காலில் வந்துட்டு வாங்க, காலில் வந்துட்டு வாங்க.
சரியான முறையில் நல்லா
அப்படியா? யார் இருக்கா? பெரிய பழையத்தம்மா வராள இருக்காளா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆமாம் ஆமாம், உனக்கு வரக்கூடிய எல்லா கருவிகளும், ஏம்மா அமைதியாக இருங்க, வியாபாரத்துக்குரிய எல்லா பொருள்களும் சரியான நேரத்தில் உனக்கு வந்து சில பண ஈடுபாடுகள் செய்ய முடியாத குறைபாடுகளும் இருக்குது. உண்மையா இல்லையா? இதில் இப்போ தொழிலில் உனக்கு கடனும் பிரத்தியாரால ஒரு சில இடைஞ்சல்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை தீர்த்து தரணும். இதை தவிர வேறு தொழில் பார்க்க முயற்சி பண்ணணும்னா நடக்காது. அதனால் இதே தொழில் இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு உனக்கு கஷ்டமில்லாமல் நடத்தி தரேன். கால் வந்துட்டு வரலாம். இடையில பேசாதீங்க.
பக்தர்கள் தயவு செஞ்சு அமைதியாக இருங்க. சாமி சொல்றதை கேளுங்க, அமைதியாக இருங்க.
வேறு என்னப்பா வேணும்?
வேறு ஒன்றும் இல்லை. ஊரில் பிரச்சனை வேற முடியுமா?
அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு தரேன். 3 முறை என்னை வந்து பாரு, ஜெயிச்சு வா. நல்லா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே சென்னை மாநகர் எல்லை பொம்பளை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. வாமாங்க. கட்டி கொடுத்த பிள்ளையா கட்டி கொடுக்கா பிள்ளையா?
ரெண்டு தான் பிரச்சனையா.
காலில் வந்துட்டு வரலாம். நீ யாருமா?
வாழ்வினிலே ஒரு நாள் பொன்னாளாய் வாழ்ந்தாலும் போதும் ஜீவிதமே என் ஜீவிதமே. அவருக்கு என்னாச்சு? என்னையா அம்மா ஏம்மா பிடிச்சிக்கிட்டு நிற்கிறீங்க? உட்காருப்பா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்ணை முடிக்காம. நல்ல உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். எம்பெருமான் முருகப்பெருமானுடைய வேலும் ஆயுதமும் குடியிருக்கு. இருக்கா? வச்சிருக்கியா? இப்போ 1.5 ஆண்டு காலங்களாக மனமுடித்த ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அடிக்கடி பிரச்சனைகளும் பிரிவும் வந்துருமோன்ற பயம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. இன்னொரு பிள்ளைக்கு நிலையான வாழ்க்கை அமையுமா, நம்ம இஷ்டத்தை மீறி போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் தோன்றி அதுக்குரிய அறிகுறிகளையும் அந்த பழக்கத்தையும் கேட்டு இதை கட் பண்ணவா வேண்டாமாங்கிற குழப்பத்தில் என்னைய பார்க்க வந்திருக்கிய. கால் வந்துட்டு வாங்க. முன்னை முழு முதலேன் மூத்த கணபதியே முருகருடன் பிறந்த விநாயகர் கோயில் எங்கே இருக்குது?
விநாயகர் கோயில் எங்க வீட்டு பக்கத்துல.
அந்த எல்லைக்குள்ளே இருக்கு இல்லையா? அதான் உன் பிள்ளையினுடைய மனத்தை நான் மாற்றி தாரேன். உங்கள் இஷ்டப்படி கட்டுப்பட்டு உங்களுக்கு வாழ வச்சு தந்தால் போதுமா? இந்தாங்க, வெற்றியாக்கி தரேன். இப்போ நிறைய பணங்களை வெளியில் இழந்திருக்கிய, அதையும் வாங்கி வீட்டுக்கு வர வைக்கிறேன். கடன் படாமல் காப்பாற்றுறேன்ப்பா.
சாமி உடம்பு ரொம்ப முடியாம முடியாம போகுது.
பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, வெற்றி ஆக்கிறேன்.
இவரை பௌர்ணமிக்கு வர சொன்னீங்க போன முறை மந்திரம்.
அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் எல்லை. ஆமாம், யாருக்கு? அப்படியா? டாக்குமெண்ட் சொத்து சம்மந்தமாக மனப்பிரச்சனை யாருக்கு? என்னென்ன சொத்து, என்ன விஷயம்?
கடன் வாங்கினவங்களாம் கொடுக்கல ஐயா திருப்பி.
இல்லை இல்லை, நான் எந்திங்க சொல்லுங்கள், நல்லா சொல்லுங்கள். டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைன்னு சாமி சொல்லியிருக்கு, அதை நான் பேசவே இல்லை.
இல்லை, நிறையா வட்டி கொடுத்த பணம்லாம் வர
நிலம் இடம் சொந்தமான, நீங்கள் பணம்னாலும் சொத்து தானே நீங்கள் நினைக்கிறீங்க, சொத்து தான். நான் தான் பர்டிகுலராக சொல்லுதானே. டாக்குமெண்ட் என்ன டாக்குமெண்ட் உனக்கு எங்கே இருக்குது? காலில் வந்துட்டு வா. உன்னை நினைக்காமல் ஒரு பொழுதும் இல்லை, ஓம் என்னும் ஞானத்தாய் பெற்ற முதல் பிள்ளை. பொறுத்து சொல்லட்டுமா? ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். ஈராண்டு காலங்களாக பிள்ளைகளால் மன உபாதையும் வேதனையும் வீட்டுக்குள்ள நடக்கு. சாமி சொத்து பிரச்சனையும் இருக்கலான்னு சொன்னதுனால இதையும் சேர்த்து கட்டுறோங்கிற எண்ணத்தில் என் முன்னால் உட்காந்துருக்கேன். நீங்கள் கால் வந்துட்டு வா.
அப்படியா? பார்த்துருவோம். இதற்கு இடையில் அவசியம் இல்லாமல் ஒருவருடைய நட்பால் உன் குடும்பம் ரொம்ப பாதிச்சு தகராறுகள் ஏற்பட்டு போலீஸ் விசாரணையெல்லாம் வரக்கூடிய நிலைமைகளை தழுவி வேதனை அடைஞ்சு என்னையை பார்க்க வந்திருக்க. உண்மையா? அதே மாதிரி இந்த சொத்துக்களை மீட்ட முடியுமான்னு நான் கேட்டேன். ஆனால் ஆனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே இவங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து பணம் கிடைக்கும். அதுக்கு பிறகு அந்த சொத்தை மீட்டி கொடுத்துடலாம். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் குழப்பம் வராமலும் ஊர் கடந்து போகக்கூடிய நிலைமை இருக்குது, அதை தடுத்தும் நிறுத்தி தெளிவாக்கி தரணும்னு உத்தரவு. வேறு என்ன வேணும்? போதுங்களா? இந்தா நல்லாரு ஐஸ்வரி மாதிரி சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு அப்படியா? யாருக்குன்னு கேட்டு பார்க்குறேன். என்ன விஷயம் பார்ப்போம். வெளிநாடு சம்பந்தமாக சென்னையா உங்களுக்கு? வா. வெளிநாடு சம்பந்தமாக என்னையா வெளிநாடு?
வெளிநாட்டில் வேலை பார்க்குறேன்.
வெளிநாட்டு பையன் வராமல் இருக்கான்.
கால் வந்துட்டு வா. அதான் ஏன் நான் எனக்கு இருக்கக்கூடிய உத்தரவு சரியாக இருந்தால் தான் ஆமான்னு சொல்லுவேன். பூக்களைத்தான் பறிக்காதீங்க. மகன் எங்கடா இருக்கான்? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்?
சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறான்.
ஆ
கோச்சிங்னு போனால் இன்னும் வரல.
அப்படியா? கையில் என்ன வச்சுருக்க?
ஓ,
பூ யாருக்கு அடையாளம்? ஆணுக்கு அடையாளமா பெண்ணுக்கு அடையாளமா?
பெண்ணு கிடையாது.
ஒரு பெண்ணால் அவன் உள்ள லாக்காயிருக்கு, புரியுதா?
என்ன
அங்கேயே வாழ்க்கையை நடத்தலாம்ங்கிற ஒரு முடிவில் உட்கார்ந்துருக்கான்.
இல்லை, மனைவி கல்யாணம் ஆகிட்டு குழந்தெல்லாம் பிறந்து
மீண்டும் நான் சொல்லுதேன், அதனால் அவளால் பணமும் பாதிக்கப்பட்டிருக்கு, தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த இதிலிருந்து விடுதலை ஆக்கி உன் பிள்ளைய வந்து குடும்பத்தோடு சேர்த்தா போதுமா?
இந்த ஊரோட வந்தால் போதும்.
கால் வந்துட்டு வா. அக்ரிமெண்ட் போட்டிருக்கானா? என்ன விஷயம்? பணம் வேணுமா? உட்கார். இதற்கிடையில் உன் பையன் அங்கே ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி இன்னொரு 2 நண்பர்களில் ஒரு நண்பர் பெண் நண்பர் 3 பேர் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு பர்சனலாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் அவன் சீக்கிரமாக வெளியில் வந்தான்னா இவன் அமௌண்ட்டை வெளியே கொடுக்கணும், அது இவனுக்கு முடியாது. அதனால் அதுக்கு ஒரு முடிவில் லாக்கில் இருக்கான். புரியுதா? வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உன் பையன் மகிழ்ச்சிகரமாக குடும்பத்தை வந்து சேர்வான், மீண்டும் செல்வான், செல்வாக்காகவும் இருப்பான்.
சின்ன பையன் ரொம்ப ரொம்ப கெட்டு போயிட்டான்.
அடுத்த உத்தரவில் அவனை பற்றி பேசுவோம், உட்காரலாம். அடுத்து வெளிநாடு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? வா. வருகவே வருகவே.
என்னம்மா வெளிநாட்டு என்னம்மா தொழில்?
கட்டட தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபாரின் இல்லையா?
இல்ல இல்ல, வெளிநாட்டுல இருந்து பணம் வரணும்.
ஆ, இந்த கொண்டா கால் வந்துட்டு வா. இறைவா, மனசு ஒரு நிலைப்படலை, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இந்தா உட்காரலாம். உட்கார முடியுமா? கண்ணை முடிக்கா? பார்ப்போம். ஃபாரினில் உனக்கு இருக்கக்கூடிய ஏஜெண்டால் பொறுப்பெடுத்துருக்கிறதால நிறைய பணம் லாஸ் ஆகிருக்கு. அந்த பணம் வருமானு கேட்டேன். சரியாக 6வது மாதம் 22ஆம் தேதி உனக்கு பணம் வந்து சேரும். ஆனால் அதுக்கிடையில் இங்கே நிறைய கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய நிலைகளில் இப்போ பணம் தேவைங்கிற ஒரு சூழ்நிலையில் நீ உட்காந்துருக்க. அதுக்கு இன்னொரு இடத்துல ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு அமௌண்ட்டு வாங்கி தரேன். இந்த தொழில் நடந்துக்கிட்டு இருக்கட்டும், அந்த அமௌண்ட்டு 6வது மாதம் 22ஆம் தேதி உனக்கு வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு. சரி, ஓகே. என்ன வேண்டாம் சொல்லலாம். ஆ சரி. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா மகளே. என்ன வேணும்? வேறு என்ன வேணும்?
தொழில் நல்லா லாபகரமா இருக்கு.
இந்தா பக்கத்தில் வா. எட்டி இருந்தால் எப்படி? இந்தா சில கோடிகளை சம்பாத்தியம் செய்து வெற்றி கூட என்னை காண்பாய். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு. அம்மாவா வா, முதல்ல வரணும்ல. இந்தா விபூதி வாங்கிக்கா.
எனக்கு தனியா பார்க்கணும்.
அப்படின்னா கூப்பிடுறதோட உட்காந்துக்காம்மா. நேரத்தை வேஸ்டாக்க வேண்டாம் மகளே. போ. 1 2 3 4 5 6. உடன் பிறந்தவர்களால் என் குடும்பத்தில் நிறைய மன வருத்தமும் வேதனையும் இருக்குது கருப்பசாமி. இந்த சிக்கல் எப்போ தீரும்னு ஒருவர் கேட்குறார். யாருப்பா? கூட பிறந்தவங்களால் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது. அது யார்? யாதே யார்? யாருக்கா உனக்கு பிரச்சனை கொடுக்கா? உன் தம்பியா? என்னம்மா? கால் வந்துட்டு வா. உட்கார். ஆணிவேர் இல்லாத ஆலமரத்தைப் போல யாருடைய ஆறுதலும் இல்லாத மகள் நீ. நீயே உழைச்சி நீயே வாழணுங்கிற பிறவியை எடுத்து இப்போ வேதனையோடு இருக்க. உனக்கு யார் இருக்கா? உனக்கு எதுக்கு இந்த சொத்து? நான் கொடுக்கறத வாங்கிட்டு பேசாமல் போ. அப்படின்னா நீ என்ன வேணாலும் செய்ய, நான் பார்த்துக்கிட்டோம்னு சொல்லிட்டான். இப்போ அவன் சொல்லுதானா, அவன் கூட இருக்கிற பொம்பளை சொல்லுதாளான்னு கேட்கணுமில்ல. பொம்பளை தான் சொல்லுதா, இவன் தலையாட்டம் போடுறான். அப்போ அவன் வயத்துக்குள்ளே மை கிடக்குமோன்னு உனக்கு ஒரு சந்தேகம். உண்மையா? இது எதுக்கு அவன் வயத்தை பற்றி நமக்கு கவலை? உன் வயத்தை பாரு தாயி. கால் வந்துட்டு வா.
என்னடா நடக்குமா கருப்பசாமி? வா, உனக்குன்னு துணையாக நின்று போராடுவதற்கு அவனை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லையே, உன்னால் அவனை எதிர்க்க முடியுமா? அதான் கருப்பசாமி வாங்கி தந்துடணும்னு நினைக்கிறியா? வாங்கி தரணுமா? கண்ணை மூடு பார்ப்போம். மனமே கொஞ்சம் நான் சொல்லுற நேரத்தில் நீ கையெழுத்து போடு, உனக்கு பணம் தரேன், அதை டெபாசிட் போட்டு உட்காந்துக்கான்னு நான் சொல்ல வைக்கிறேன். இதுதான் நடக்க போகுது. என்ன வேணும்? சில லட்சங்களை தந்து உன்னை டெபாசிட் போட வச்சிடட்டுமா? இந்தா கையெழுத்து போட கூப்பிடுவான். என்கிட்ட கேட்காம போய் கையெழுத்து போட உன்னை திருநாமம் போட்டுருவான். என்கிட்ட கேட்டு போ. நல்லாரு, சந்தோஷமாரு. இந்தா டெபாசிட் பண்ணிட்டு அவங்க பக்கத்தில் இருக்காத, சீக்கிரம் சாவடிக்க ஏற்பாடு பண்ணிடுவாங்க. போங்கிட்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? யார் அது? அப்படியா? அப்படியா? கருப்பசாமி எனக்கு ஒரு வீடுன்னு சொல்லி நான் முயற்சி பண்ணேன், அது எனக்கு வெற்றி ஆகலையே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. யாருப்பா வீடு சம்மந்தமாக முயற்சி செய்து வெற்றி ஆகலைங்க? என்ன வீடியா?
வீடு ரொம்ப கடன்ல இருக்கு. ஒரு வீடு வாங்கலான்னு பாக்குறேன். என்னன்னு தெரியல, எங்க போறதுனே தெரியல. அந்த வீடு மாறலாம்.
காலைல விட்டு வரலாம், காலைல வரலாம். சிங்கமராட்டியர்தம் கவிதை கொண்டு. அடுத்து ஒன்று சொல்லி கூப்பிட்றேன், வரட்டும் பார்ப்போம். பக்கத்தில் வாப்பா. என்னடா ரொம்ப சுமையாக இருக்குது உடம்புல, தாங்க முடியலையா?
இவங்களுக்கும் ஆஃபீஸ்ல ஒரே பிரச்சனை.
நான் கேட்டது ஒரே கேள்விக்கு தான் இன்றைக்கி பதில், சரியா? இப்போ இருக்கிற வீட்டை வந்து நீங்கள் விலைக்கு கொடுக்கலாம்னு விரும்புகிறீங்களா? அதை சரியான விலைக்கு நான் விற்று தரலாம் அப்படின்னு உத்தரவாயிடுது. அந்த சொத்தை வச்சுக்கிட்டு இருந்து இனிமேல் கடனையும் அடைக்க முடியாது, அந்த வீட்டில் நிம்மதியாக வாழவும் முடியாது. அதில் வாழக்கூடிய காலங்கள் முடிந்து விட்டன. சரியாப்பா? பங்குனி உத்தரத்துக்குள்ளே அட்வான்ஸை வாங்கி தரேன், பத்திரத்தை முடிச்சு தந்துடுறேன். வைகாசி 25ஆம் தேதிக்கு மேலே புதுமையாக ஒரு வீடு வாங்கி தரேன். என்ன அதில் சந்தோஷமாக வாழ்ந்துக்காங்க. வா, வெற்றி உண்டு. அதுக்கிடையில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு காணிக்கை எதுவும் எடுத்து வச்சிருக்கியா?
போகணும்னு நினைச்சோம், ஆனா போக முடியாம இருக்கு.
போக முடியலையா? நடக்கட்டும் போகணும்னு சவால் விட்டுருக்கியா? மனம் திறந்து பேச பார்ப்போம். நடந்த பிறகு போகணும்னு நினைக்கிறேன்.
போலான்னு.
என்கிட்ட பொய் சொல்லிட்டு தப்பிக்க முடியுமா? முட்டாப்பையம் அவளை. இந்த நல்லாரு ஐஸ்வர்யம் இரு, போ.
பக்கத்தில் வாங்க எல்லாரும்.
கருப்பசாமிக்கு வாடா, ஆனந்தமாக இருடா. இந்தாங்க, நல்ல வயிறார சாப்பிட்டு போங்க, அரை குறையாக போயிடாதீங்க. வாப்பா.
புண்ணியம் பெறுவாய். அங்காளம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு? அங்காளம்மன், அங்காளம்மனை கும்பிடுறவங்க யார்? முதல்ல அந்த அம்மாவை சொல்லி கூப்பிடுன்னு சொன்னார் கருப்பசாமி. யார்? வாங்க.
வாரவங்களுக்கு வழி விடுங்கண்ணே.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. எங்கே இருக்கா அங்காளம்மன்? நீங்கள் அங்கே கும்பிடுவீங்களா? கால் வந்துட்டு வா. ஆ, சைதாப்பேட்டையில் நந்தி இருக்கே, அந்த தெருவா அடுத்த தெருவா?
அந்த நந்தி அங்கேதான்
அந்த நந்தி பகவான் இருக்கார் அந்த தெரு தானே?
தெருவில், எங்க தெருவில்.
வாக்கிங்கெல்லாம் உங்கள் தெருவில் தான் நிறைய பேர் போகிறாங்க, அதுதானே?
அதே.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. வணக்கண்ணே, சுகமாக இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஒரு டீ சப்ளை அடிங்க. பகாரே, எல்லாத்துக்கும் டீ வாங்கி கொடு. சிவா, அங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து எண்ணிக்கிட்டு இங்கே எல்லாம் நம்ம ஆளுகள் டீ வாங்கி கொடுறோம். உட்கார் வா மகளே. கேட்ட வரம் தரவே ஓடி வந்து கிண்கிணி சதங்கை கொஞ்ச பாடி வந்து. பாடுற பாட்டில் உள்ள விளக்கம், நீ என்ன வரம் கேட்கியோ அதை குடுன்னு மேலேருந்து உத்தரவு. நானாக சொன்னால் நீ வருத்தப்படுவியா? என்ன வேணும் உனக்கு?
சாமி
நீ கேட்குற வரத்தை குடுன்னு சொல்லியாச்சு. என்ன வேணும்? இன்னும் ஒன்று இருக்க. லை வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்?
பணம் இல்லை, விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
அவர்கிட்ட இருந்து செட்டில்மெண்ட் வாங்கி தரணுமா?
சம்பாதிச்சு எல்லாம்.
கால் வந்துட்டு வா. ஏய், என்ன விஷயம்? கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. யார் எழுதுனது? அதெல்லாம் தெரியாது. திருக்குறள் இது வந்து என்ன கண்ணை முடிக்கா உன்னை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கட்டும்னா. அப்படியா? நடக்காது, விட்டுருவோமா? ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். மார்ச் மாதம் உனக்கு வேலை கிடைக்கும், வரலாம். மார்ச் மாதம் வேலை கிடைக்கும். 3 ஆண்டுகளில் நிலையான ஒரு வாழ்வை அமைத்து செம்மையாக இருப்பேன். ஜெயிச்சு தாரேன். பக்கத்தில் வரலாம், அடுத்து பேசுவோம்.